ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. திருவனந்தாழ்வான் ஆதிசேஷன், திருவாழியாழ்வான் சுதர்சனம், திருமலை திருப்பதி மலை, திருச்செவி சாத்தினார் சொல்லுவதை கேட்டார், திருவுள்ளம் எண்ணம் அபிப்பிராயம், திருவடி சம்பந்தம் பெற்றவர் சிஷ்யர், திருவுளச் சீதளமோ கோபமோ, திருமேனி பெரியோரின் சரீரம், திருவிளக்கு விளக்கு, திருநாடு பரமபதம், திருப்பள்ளி கட்டில் படுக்கும் கட்டில், திருப்பள்ளி எழுச்சி துயிலுணர்தல், திருப்பணி கோயில் வேலை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.